Pratyangira தேவிக்கு வந்துட்டு பிரம்மாண்டமாக கோயில் வரப்போகுது. அதுக்கு மக்கள் எல்லாரும் ஆதரவு அளிக்கணும்னு நவகிரகா சார்பாக நான் கேட்டுக்கிறேன். அதுக்கடுத்து நவகிரகாவோட ஒருங்கிணைப்பாளர் திரு பாலமுருகன் ஐயா அவர்களை, அதாவது நட்சத்திரங்களின் காதலன், நட்சத்திரங்களின் நாயகன் பாலமுருகன் ஐயா அவர்களை மேடைக்கு வந்து மக்களுக்கு பேசுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
நான் வணங்கும் திருச்செந்தூர் முருகன் அருளி அகத்தியரால் இயற்றப்பட்ட இனிய தமிழ் நூலான குமராசாமியத்தை வணங்கி இன்று நவகிரகா ஜோதிட வித்யாலயா என் இனிய சகோதரி மைதிலி அவர்களுக்கு முதற்கண் நன்றியினை தெரிவித்துக் கொண்டு இங்கே அமர்ந்திருக்கும் அனைத்து ஜோதிட ஜாம்பவான் அவர்களுக்கும் என் இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நவகிரக ஜோதிட வித்யாலயா சகோதரி அவங்க வந்து மூவ் பண்ணுறப்ப அந்த கோயில் கட்டணும் அப்படின்னு முதல்ல சொன்னாங்க. இந்த கோயிலுக்கான சிறப்பு இந்த கோயம்புத்தூருக்கு வந்தது இதுதான். ஏன்னா அவர்கள் மூலம் சென்னையிலேருந்து கோயம்புத்தூர் வந்து கோயம்புத்தூரில் சிறப்பாக நான் கோயில் கட்டி ஆகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு வந்திருக்காங்க. அவர்கள் வருங்காலத்தில் அந்த கோயில் பிரத்யங்கா தேவி அந்த கோயில் வந்து சிறப்பாக கூடிய விரைவில் அவர்கள் கட்டி அனைவருக்கும் அருள் பாவிக்க எல்லாம் வல்ல திருச்செந்தூர் முருகனை நான் வணங்குகிறேன். நட்சத்திர வாயிலாக பார்த்தாலும் அந்த பிரத்யங்கா தேவி ஒவ்வொருனுடைய ஆறாவது நட்சத்திரம், அந்த ஆறாவது நட்சத்திரத்தினுடைய தெய்வ அனுகூலங்கள், பெண் நட்சத்திரம் என்பது தனியாக கொடுத்துருக்கு. அந்த பிரத்யங்கா தேவியினுடைய செயல் அங்கே ஒவ்வொரு இடத்துலையுமே இருக்கும். அப்போ முதல் முதல்ல அந்த அம்மனை வணங்கும் பொழுது அந்த எந்த நட்சத்திரத்திற்கு இது நன்மை தரும் நட்சத்திரமாக இருக்கிறது. பெண் நட்சத்திரங்கள் மட்டும் எடுத்துக்கிட்டோம்னா நன்மை தரும் நிறைய நட்சத்திரங்கள் இருக்கு. அந்த நட்சத்திரங்கள் மூலமாக சகோதரி அவர்கள் வந்து கேட்குறப்ப கூட அந்த இது பண்ணால் அந்த நட்சத்திரங்கள் செயல்பாடுகள் அருமையாக இருந்தது. பிரத்யங்கா தேவியினுடைய அருள் பெற்றவங்க அவங்க. அவர்களை பார்த்துட்டு அப்புறம் தான் இன்னும் கூட ஜோதிடத்தில் வந்து இன்னும் கொஞ்சம் நான் முன்னேற அடுத்த பகுதிக்கு செல்ல வேண்டிய ஒரு கட்டங்கள் வந்துச்சு. ஏன்னா அந்த அருள் அவர்களுக்கு இருந்தது. ஒவ்வொரு ரெண்டு முறை நாங்கள் ஒரு பெரிய பெரிய கோயில்களுக்கு போகிறப்ப கூட அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி தேவியினுடைய அருள் இருந்தது, நான் இந்த மாதிரி பண்ணியிருந்தேன்னு. அந்த இடத்துல கூட எனக்கு அடுத்த என்னுடைய பரிமாணம் அடுத்த பரிமாணத்துக்காக போச்சு. நட்சத்திரங்களை வந்து நான் எடுத்து அவங்களுக்கு சொல்கிறப்ப கூட நிறைய நட்சத்திரங்கள் உங்களுக்கு வந்து இணையாக இருக்கிறது, இணையாக செயல்கிறது என்பதை சொல்லி இந்த நட்சத்திரம் வாயிலாக இவர்கள் சிறப்பாக இருப்பார்கள். அதே நேரத்தில் அவங்க எண்ணத்தை வெளிப்படுத்தும் பொழுது கோவில் கட்ட வேண்டும் என்ற ஒரு முதல் எண்ணத்தை வெளிப்படுத்தினாங்க.
நம்ம ஜோதிடர்கள் எல்லாம் என்ன பண்ணுவோம்னா, அடுத்தது வந்து என்ன செய்யணும், எந்த மாதிரி பண்ணணும் நாங்கள். ஆனால் இவங்க மக்களுக்காக அந்த பிரத்யங்கா தேவி தன்னுடைய அருள் பெற்ற இருக்கிறதுனால மக்களுக்காக நம்ம என்ன செய்யணும். அப்போ வந்து கோவில் ஒன்று கட்டி மன அமைதியை ஏற்படுத்தி அனைவருக்கும் அருள் பாவிக்கக்கூடிய ஒரு செயல்பாடுகள் அங்கே இருக்கும் அப்படின்னு முதல்ல கோவில் கட்டணும்னு தான் நினச்சாங்க. அந்த அருள் அவங்க பிரத்யங்கா தேவியினுடைய அருள் வந்து அவர்களுக்கு அதிகமாக இருந்தது. நட்சத்திர வாயிலாக அவங்களுடைய நட்சத்திரத்தை சொல்றப்ப கூட இன்னும் சிறப்பாக இருந்தது. அந்த இனிய நட்சத்திரங்கள் ஒவ்வொன்றுமே அந்த குமாரசாமிய நூல்ல இருந்து அவங்களுக்கு எடுத்து பார்க்குறப்ப அந்த அருள் அவர்களுக்கு அவ்வளவா இருந்தது. அதை செய்யக்கூடிய அந்த இனிய அவர்களுக்கு மைதிலி அவர்களுக்கு என்னுடைய நன்றியும் பாராட்டும் ஆசீர்வாதம் என்றென்றும் அவர்களுக்கு. ஜோதிடத்துறையிலே நிறைய வழிமுறைகள் இருந்தாலும் அந்த நட்சத்திரம் நம்ம கோயில்களுக்கு போய் நட்சத்திரங்களை மட்டும் சொல்றோம், வேற எதையுமே நம்ம சொல்றதில்லை. ஏன்னா கடவுள் நம்மளுடைய நட்சத்திரத்தை மட்டும் ஏற்றுக்கிறார். அப்ப அந்த நட்சத்திர வாயிலாக நம்ம எதை சொல்றோமோ, எந்த வேண்டுதல் வைக்கிறோமோ அந்த வேண்டுதல் அவர் அந்த கடவுள் மூலமாக நம்ம செயல்படுத்துகிறோம். இப்ப பொதுவாக கோயில் அடங்கிய அந்த திருவோண நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய அந்த வாமன அவதாரம் குருவாயூர், ஒவ்வொரு முறையும் அந்த குருவாயூர்ல வந்து அவ்வளவு சிறப்பாக இருக்கும். அவர்களும் அடிக்கடி சொல்லியிருப்பாங்க, அந்த கோயில்களுக்கு ஒரு சில கோயில்கள் சொல்லி இந்த கோயில்களுக்கு போகணும் அப்படின்னு பார்த்தோம்னா எல்லாமே அந்த நட்சத்திர வாயிலாக அந்த கோயில்கள் அவர்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. அதே போலதான் ஒவ்வொருவருக்குமே ஒரு கோவில் என்பது அங்கே எந்த நட்சத்திரம் ஆட்கொண்டு இருக்கு, அந்த நட்சத்திர வாயிலாக நமக்கு கடவுள் என்ன அருள் செய்கிறார். இதே மாதிரிதான் இருக்கு எல்லா நட்சத்திரம். 27 நட்சத்திரம் 108 பாதங்கள் இருக்கு. 108 பாதங்களுக்கும் தனித்தனி கோயில்கள். அந்த கோயில்களை போய் வணங்குவதன் மூலமாக அவர்கள் இறைவன் அருளை பூர்ணமாக கிடைக்கிறது. தேவி அவர்கள் ஒவ்வொன்றும் சொல்றப்ப கூட இவ்வளோ அருமையான கோயில்கள்லாம் இருக்கு, இந்த கோயில்களுக்கெல்லாம் நம்ம போகணும். ஏன்னா அவங்க அந்த அருள் பெற்று அந்த கோயில்களை வந்து ஒவ்வொன்றும் பார்க்கணும்னு ஆசைப்பட்டாங்க. அப்ப அவர்களுடைய இந்த சரியான எண்ணம் நிறைவேறுவதற்காகவும், அது இல்லாத இன்று அவருடைய பிறந்த நாள், அவர்களை முதலில் நாம் அனைவரும் வாழ்த்துவோம். அந்த இனிய பிறந்த நாள் அவர்கள் இருக்கக்கூடிய அந்த இன்றைய நாளில் அவருடைய எண்ணத்தை வெளிப்படுத்துவது என்னன்னா, நான் பிரத்யங்கா தேவிக்கு கோவில் கட்ட வேண்டும் என்றுதான். அப்ப அந்த எண்ணத்தை நாம் ஒரு உறுதுணையாக இருந்து, அனைத்து ஜோதிடர்களும் உறுதுணையாக இருந்து அந்த எண்ணத்தை அவர்களுக்கு எந்த விதத்தில் உதவி செய்ய முடியுமோ அந்த விதத்தில் அவர்களுக்கு உதவி செய்து அவர்கள் அந்த இனி அந்த கோவிலை கட்டுவதற்கு நாம் உறுதுணையாக இருப்போம் என்று இன்றைய நாளில் உறுதி கொள்வோம். ஒவ்வொரு நட்சத்திரம், ஏன்னா நான் நட்சத்திரத்தை பற்றி தான் அதிகமாக எல்லா இடத்துலையும் பேசுனது. நட்சத்திரம் தான் எனக்கு உயிர் மூச்சும் கூட. அப்போ அந்த நட்சத்திரத்தில் என்ன இருக்குது அப்படியே செல்ல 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 சென்று கொண்டே இருக்குது ஒவ்வொரு நாளுமே. பிரித்தியா தேவி வந்து அந்த நட்சத்திரத்தில் வந்து எடுத்தாங்க. ஒரு நாள் வந்து எனக்கு நட்சத்திரத்தில் இது வேணும் அப்படின்னு கேட்டாங்க. அப்போ கூட அதை எடுக்கணும், புது கருத்துக்கள் தான் இங்கே வந்தது, புதிய வித கருத்துக்கள். எந்த நட்சத்திரத்துக்கு யார் எங்கே சென்று செயல்பட வேண்டும், செயல்பட்டால் என்ன நடக்கும், எளிமையாக சொல்லப்படக்கூடாது. அப்பதான் சொன்னாங்க, இந்த மாதிரி இந்த நட்சத்திரத்துக்கு உனக்கு இருக்குது, இந்த இடத்துக்கு போய் நீங்கள் வந்து முதல்ல இந்த தெய்வத்தை வணங்குங்க, இந்த பொருளை வைத்து வணங்குங்க, இந்த பொருளை தானம் பண்ணுங்க. ஒவ்வொரு முறையும் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. அவருக்கு அந்த ஒரு செயலை செய்யும் பொழுது என்ன பலன் கிடைக்கும். ஒவ்வொரு மீட்டிங்கிலும் அவருடைய இது செயல்கள் பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வேற மாதிரி இருக்கும். ஆனால் இவங்க செய்கிற அந்த மரியாதைங்கிறது வேற மாதிரி இருக்கும். அதை ஜோதிடர்களாகிய நாம் அனைவரும் உணர்ந்திருக்கிறோம். இப்போ அவங்க அந்த மரியாதை செய்ய செய்ய அவர்களுடைய எண்ணம், அந்த கோவில் கட்டும் எண்ணம் வந்து மேன்மேலும் வளர்ந்து கொண்டே இருந்தது. இன்று அந்த கோயில்கள் அதற்குடான செயல்பாடுகளை இன்றிலிருந்து அவர்கள் துவங்குகிறார்கள். ஒவ்வொரு ஜோதிட மீட்டிங்கிலும் போறப்ப பார்த்தீங்கன்னா இது செய்யணும், நான் இதை செய்யணும், இவர்களுக்கு இந்த மரியாதை செய்யணும் என்று மரியாதை செலுத்தினாங்க. அவ்வளவு மரியாதைக்குரியவர்களாக இருந்தாங்க. இன்று அவர்களோடு சேர்ந்து நானும் பயணப்படுகிறேன் என்பதே எனக்கும் சந்தோஷமாக இருக்கிறது. அவர்கள் முதல்ல வந்து நீ தான் வந்து என்ன எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கணும் அப்படின்னு என்கிட்ட முதல்ல கேட்டாங்க. தாராளமாக செய்யுங்கம்மா. அப்போ ஒருங்கிணைப்பு என்பதை முதல்ல என் கையில் கொடுத்துட்டாங்க. வேற எதையுமே கொடுக்கல, எல்லாத்தையும் சேர்த்தக்கூடிய தன்மைகள் வந்து அந்த எந்த நட்சத்திரத்துக்கு இருக்கு அதை நாடி அவங்க வந்திருக்காங்க. இன்னைக்கு நான் இந்த அளவுக்கு எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சேன் அப்படின்னா என்னுடைய நட்சத்திரமும் கூட அவங்க பிரச்சார நட்சத்திரனுடைய செயல்பாடுகளும் கூட. ஒரு நட்சத்திரம் இன்னொரு நட்சத்திரத்தில் போய் செயல்படுறதுங்கிறது சிறப்பிரமானது அது உங்களுக்கு. அப்ப எந்த நட்சத்திரத்தில் என்ன செயல் செய்கிறோம், அந்த நட்சத்திரத்துடைய செயல் எந்த நட்சத்திரத்துக்கு போகுது, அது நன்மை செய்கிறதா தீமை செய்கிறதா, அதன் அடிப்படையில் தான் உங்களுக்கு எல்லாம் பண்ணியிருக்காங்க. இப்போ கோயில்களுக்கு மருத்துவமனைக்கு போகிறப்ப நாம் ஆரஞ்சு பழம் வாங்கிட்டு போவோம். ஆரஞ்சு பழம் அது எதுன்னே தெரியாது, ஆனால் வாங்கிட்டு போவோம். காரணம் என்ன? நோய்த்தன்மையை நீக்கக்கூடிய ஒரு நட்சத்திரமான அஸ்த நட்சத்திரம் அங்கே இருக்கும். அவர்கள் கையால் அந்த ஆரஞ்சு பழம் வரப்ப ஒரு பாதி நோய் குணமாகும். என்றிருந்தால் மருத்துவத்தில் இருக்கிற ஜோதிகளை நிறைய குணமானாலும் மனசு, அவருடைய வாழ்த்துக்கள், வரவங்களுடைய நல்ல பேச்சுக்கள், இதையெல்லாம் வைத்து தான் அந்த நோய் குணமாகும். அப்போ அந்த ஆரஞ்சு பழத்தை கொண்டு போய் கொடுக்கறது. நீங்கள் பொதுவாக வீட்டிலேயே கொஞ்சம் ஆரஞ்சு பழம் அடிக்கடி வச்சிட்டு இருந்தீங்கன்னாவே உங்கள் நோய்த்தன்மை சிறிது நீங்கும். அப்போ ஒரு சில எந்த பழங்களை வாங்கி வைக்க வேண்டும். இந்த திருவாதிரை நட்சத்திரத்துக்காரர்கள் பார்த்தீங்கன்னா இவங்களும் அதனுடைய சரிசமமான நட்சத்திரம், அவர்களுக்கு நன்மை சரி நட்சத்திரம். எந்த ஒரு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா வாழைப்பழ சீப்பு வாங்கிட்டு போங்க. அப்போ அந்த வாழைப்பழ சீப்புக்கும் அவங்களுக்கு என்ன நன்மை, அதை சிறப்பாக செய்யக்கூடிய அந்த செயல் அவர்களுக்கு இருந்தது. ஒவ்வொரு காலகட்டத்திலுமே அவங்க ஒவ்வொரு நாளுமே அவர்களுக்கு ஃபோன் பண்றப்பெல்லாம் இந்தந்த இது செய்யுங்க, இப்படி செய்யுங்க, அடுத்தது என்ன செய்ய போறோம். அப்போ ஒருங்கிணைக்கிறதுக்காக, ஏன்னா தனிப்பட்ட முறையில் அவங்க எதுவும் செய்ய முடியாது, ஒருங்கிணைப்பதற்காக நாங்கள் கோயம்புத்தூர்ல இருக்கிற கொஞ்சம் பேர்த்த நாங்கள் அவங்க எடுத்துக்கிட்டாங்க. அதில் முதன்மையானவர் என்னுடையதுங்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அப்போ ஒருங்கிணைத்தால் மட்டுமே அங்கே செயல்படும். அப்போ ஒருங்கிணைப்பு நட்சத்திரத்துடைய செயல் என்னன்றதுனால அது ஒருங்கிணைங்க. இங்கே பார்த்தீங்கன்னா புதியவர்கள் நிறைய வந்திருக்கிறாங்க, இன்னும் வந்துட்டு இருப்பாங்க. பெரிய பெரிய ஜாமவான்கள் இன்னைக்கு நான் வந்து முன்னாடி வந்திருக்க ஜாமவான்கள், பெரிய பெரிய ஜாமான் வருஷம் வரக்கூடிய நேரத்தில் அவங்க பேசுவாங்க. இவர்களெல்லாம் இந்த இதில் வந்திருக்கிறாங்க. ஏன்னா இவங்களை ஒருங்கிணைக்கிறதுக்கான வாய்ப்பு எனக்கு கிடைச்சது, ரொம்ப சந்தோஷப்படுறேன் நான்.
மேலும் இவர்கள் அந்த கோவிலை கட்டும் எண்ணம் வெகு விரைவில் நிறைவேறும். அதே போல அந்த கோவில் கட்டி முடித்த உடனே இதே மாதிரி நம்ம அனைவருமே அந்த இடத்தில் ஒன்று கூடி அந்த பிரித்திங்கா தேவியினுடைய அருள் அனைவருக்குமே இருக்கும்படி உங்கள் முன் கேட்டுக்கொண்டு அந்த பிரித்தியா தேவியினுடைய அருள் பெற்ற அந்த மைதிலி அவர்களுக்கு மேன்மேலும் இன்று பிறந்தநாள் வாழ்த்துக்களை கூறி மேல்மேலும் அவர்கள் என்றென்றும் சிறப்பாக பல்லாண்டு வாழ்க வாழ்க என்று கூறி எல்லாம் வல்ல திருச்செந்தூரை வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.